கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல் அடியார்களே, நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சங்கை மிகு புனிதமிகு ரமலானுல் முபாரக் என்று சொல்லப்படுகின்ற ரமலான் மாதத்தை நாம் முன்னோக்கி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்ஆ, வருகின்ற ஜும்ஆ ரமலான் மாதத்துடைய முதலாவது ஜும்ஆவாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய நாட்டம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் நாம் சில அமல்களை, சில செயல்களை நாம் தெரிந்து கொள்வது, ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள், வணக்கங்கள், இபாதத்துக்கள் என்னென்ன வணக்கங்கள், என்ன இபாதத்துக்கள் இந்த ரமலானிலே நாம் அதிகம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய அமல்களை விளக்கம் அறிந்து, விளக்கம் தெரிந்து அந்த அமலை, அந்த இபாதத்தை, அந்த வணக்கத்தை நாம் செய்வோம் என்றால் இறைவனிடம் அது நமக்கு இறைவனால் வழங்கப்படக்கூடிய கூலிகளில் பன்மடங்கு இன்னும் அதிகமான கூலிகளை அது பெற்றுத் தரும் என்கின்ற அடிப்படையில் ரமலானிலே நாம் வழமையாக செய்யக்கூடிய இபாதத்துக்கள், வணக்கங்கள், முதலாவது தொழுகை, இமாம் ஜமாத்துடன் தொழுகையை நிறைவு செய்வது. இரண்டாவது, இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட ரமலான் மாதத்தில் இறக்கி வைக்கப்பட்ட உலக பொதுமறை வான்மறை, இந்த இறைமறையை அதிகம் அதிகம் நாம் ஓதுவது. மூன்றாவது, இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்றான ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரி, இந்த ஜக்காத்தினை நாம் ரமலான் மாதத்திலே வழங்குவது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்கங்கள் என்பது மூன்று வகையாக பிரிகின்றது. முதலாவது உடல் சார்ந்த வணக்கம், கலிமா, தொழுகை, நோன்பு, இவைகளெல்லாம் உடல் சார்ந்த வணக்கம். இரண்டாவது பொருள் சார்ந்த வணக்கம், ஜகாத். இதுவும் வணக்கம் தான். இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்ற இந்த ஜகாத் என்பதும் அதுவும் ஒரு வணக்கம். இது பொருள் சார்ந்த வணக்கம். மூன்றாவது உடலாலும் பொருளாலும் செய்யப்படக்கூடிய வணக்கம். அதுதான் இறைவனின் இறை இல்லமான் காபத்துல்லாவினை ஹஜ் செய்வது. ஆக வணக்கங்கள் மூன்று வகை இருக்கின்றது. அடுத்ததாக இறை கடமைகள் இரண்டு வகையாக பிரிகின்றது. ஒன்று, அடியான் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இரண்டாவது, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைதான் பொருள் ரீதியான அந்த கடமைதான் ஜக்காத். இந்த ஜக்காத்தை பற்றி நாம் அந்த ரமலானிலே எவ்வளவு ஜக்காத் நாம் கொடுக்க வேண்டும், இந்த ஜக்காத்தை யாருக்கு வழங்க வேண்டும் என்கின்ற விளக்கங்களை விவரங்களை நாம் அறிந்து கொள்வது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்ல். பூமியில் விவசாயம் செய்து அறுவடை செய்யும் பொருட்கள் அனைத்திற்கும் எவ்வளவு அறுவடை செய்கின்றோமோ அறுவடை செய்யக்கூடிய அனைத்திலும் நாம் ஜக்காத்தை கொடுப்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இன்னும் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான், உண்மை அம்வாலிஹிம் ஸதகத்தன் துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா வ ஸல்லி அலைஹிம். ஜக்காத்தை கொடுப்பதினால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. கஞ்சத்தனம் உள்ளத்திலிருந்து அது அகற்றப்படுகின்றது. கஞ்சத்தனத்திலிருந்து உங்களுடைய உள்ளத்தை அது சுத்தப்படுகின்றது, சுத்தப்படுத்துகின்றது. அதுதான் ஜக்காத். மேலும் பெருமானார் சொல்லி மேலும் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஸதகாத்தை நீங்கள் கொடுப்பதின் மூலமாக உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய பொருளாதாரங்கள் வளர்ச்சி அடைகின்றது. இன்னும் உங்களுடைய பொருளிலே செல்வத்திலே பரக்கத்து ஏற்படுகின்றது என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் இதனை திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜக்காத்து யாரின் மீது கடமையாக ஆகுகின்றது? யாருக்கு யார் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும்? யாரிடத்திலே தங்கத்தினுடைய அளவு எண்பத்தி ஏழரை கிராம் தங்கத்தினுடைய தங்கம் யாரிடத்திலே எண்பத்தி ஏழரை கிராம் தங்கம் இருக்குகின்றதோ அவர்கள் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அதுபோன்று வெள்ளியில் அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் யாரிடம் இருக்குகின்றதோ அவர்களும் ஜக்காத்தை கண்டிப்பாக கட்டாயம் வழங்க வேண்டும். ரொக்க பணம் வெள்ளியின் அளவு அறுநூத்தி பன்னிரண்டு கிராம், இந்த வெள்ளியுடைய அளவு ரொக்க பணம் ஒருத்தர் வைத்திருக்கின்றார் என்றால் அவர் மீதும் ஜக்காத்து கட்டாய கடமை. அதுபோன்று வியாபார பொருட்கள், ஒருவர் வியாபாரம் செய்கின்றார், வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பொருளிலேயும் ஜக்காத்து கடமையாக இருக்கின்றது. வெள்ளியின் அளவு அறுபது அறுநூத்தி பன்னிரண்டு கிராம், அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியின் அளவு அவர் வியாபார பொருட்களிலே ஜக்காத்தை வழங்குவதும் கட்டாய கடமை. அதுபோன்று வேளாண்மை விவசாயம் செய்யக்கூடியவர்கள் பாசன வசதியுள்ள பூமியாக இருந்தால் விவசாயம் செய்கின்றார் ஒருவர், ஆனால் அவர் விவசாயம் செய்யக்கூடிய அந்த விவசாயம் பாசன வசதி உள்ளதாக இருந்தால், பாசன வசதி உள்ளது என்றால் வானிலிருந்து மழை பொழிகின்றது. இரண்டாவது, அந்த விவசாயத்திற்காக வேண்டி தண்ணீர் பாய்ச்சுவதற்காக குளம், குளத்திலிருந்து நேரடியாக தண்ணி வருகின்றது. இரண்டு மூன்றாவது, ஆறுகளிலிருந்து அந்த விவசாயம் செய்யக்கூடிய இந்த விவசாயிக்கு தண்ணீர் கிடைக்கின்றது. அதை இப்படி விவசாயம் செய்யக்கூடியவர்கள் பத்திலே ஒன்று அவர் சக்காத்தை வழங்க வேண்டும். பாசன வசதி இல்லாத பூமியாக இருக்கும் என்றால், பாசன வசதி இல்லாத பூமி என்றால் இவர் மோட்டார் வைத்து, தனியாக மோட்டார் வைத்து பூமியிலிருந்து நீரை இழுக்கக்கூடிய மோட்டார், அதன் மூலியமாக தனது விவசாயத்திற்கு நீரை பாய்ச்சுகின்றார் என்றால் அவர் இருபதிலே ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். விவசாயத்திலே இரண்டு வகை. ஒன்று, பாசன வசதி உள்ளதாக இருந்தால் பத்திலே ஒரு பங்கு, பாசன வசதி இல்லாததாக இருந்தால் இருபதில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். அடுத்ததாக கால்நடைகள் வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன் நிறைய என்ன செய்திருக்கிறாரு? கால்நடைகள் வைத்திருக்கின்றார். அந்த கால்நடைகளிலே, கால்நடைகள் என்றால் ஆடு, ஒருத்தர் நிறைய ஆட்டு மந்தை வச்சிருக்கிறார். அப்ப அந்த ஆட்டு மந்தையிலே நாற்பதில் ஒரு ஆடை ஜக்காத்தாக அவர் வழங்க வேண்டும். இப்போ ஒருத்தர் மாடு வச்சிருக்கிறாரு, மாட்டு பண்ண, அப்ப மாடு வச்சிருக்கக்கூடியவர் முப்பதிலே ஒரு பங்கு, முப்பதிலே ஒரு வயது நிரம்பிய குட்டி, முப்பதிலே ஒன்று ஒரு வயது நிரம்பிய குட்டியை அவர் ஜக்காத்தாக வழங்க வேண்டும். இப்ப கால்நடைகளிலும் ஜக்காத் என்பது இருக்குகின்றது, ஆடு மாடு. அடுத்ததாக ஒட்டகம் வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன் ஒட்டகம் வைத்திருக்கிறார், ஒட்டகம் வளர்க்குகின்றார், ஒட்டக பண்ணை வைத்திருக்கின்றார் என்றால் ஐந்திலே ஒரு ஒட்டகம் கொடுக்க வேண்டும். ஐந்திலே என்ன செய்யணும்? ஒன்றை கொடுக்க வேண்டும். ஆக இவைகள் இவைகளெல்லாம் ஜக்காத்து கடமையாக்க உள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட பொருட்கள். இப்ப தங்கம், வெள்ளி, ரொக்கப்பணம், கால்நடைகள், வியாபார பொருட்கள், வேளாண்மை மகசூல்கள், அசையா சொத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம், இவைகளிலிருந்தும் ஜக்காத்தை கொடுப்பது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அசையா சொத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் என்றால் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி. அதாவது ஒருத்தர் இப்ப என்ன செய்யறாரு? ரியல் எஸ்டேட் பண்ணுகின்றார். என்ன செய்யறாரு? ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுகின்றார். ரியல் எஸ்டேட்னா உங்களுக்கு நல்லா புரியும். என்ன செய்யறது? வீடுகளை வாங்கி அந்த வீடுகளை விற்பனை செய்யக்கூடியவர்கள், வீடுகளை வாங்கி என்ன செய்யக்கூடியவங்க? விற்பனை செய்யக்கூடியவர்கள். அதிலே கிடைக்கக்கூடிய லாபத்தை, வருமானத்தை அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜக்காத்தாக வழங்க வேண்டும். இன்னும் அசையா சொத்துக்கள் என்றால் ஒரு இடத்திலே வீடு, பங்களா, நிலம், தோட்டம், தரவு என்பதாக ஏராளமாக அவரிடத்தில் இருக்குகின்றது என்றாலும் அவர் புத்தகம் எத்தனை இருக்கு? வீடு தனக்குன்னு தங்குவதற்காக, குடும்பத்தோடு வசிப்பதற்காக ஒரு வீடு இருக்குகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய குடோன் மாதிரி கார்டன், இப்ப சொல்ல போறது என்ன தெரியுது, கார்டன், ராயல் சிட்டி என்பதாக என்ன செய்யறாங்க, சொன்னாங்களா இல்லையா? இது போன்ற வீடுகளை கட்டி வாடகைக்கு விடக்கூடியவங்க அவர்களும் என்ன செய்ய வேண்டும்? அதிலிருந்து சக்காத்தை வழங்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இவைகளெல்லாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். இவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனுக்காக நாம் சக்காத்தாக வழங்க வேண்டும். இன்னும் சக்காத்தை நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதிமுறையை அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். இன்னம ஸதகாத்து வல் ஃபுகராயு வல் மசாகீன் வல் ஆலிமீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாபி வல் காரிமீன ஃபீ சபீலில்லாஹி வபினிஸ் சபீல் ஃபரீலத்தன் மினல்லாஹி வல்லாஹு அலீமுன் ஹகீம். இப்ப ஸகாத்தை நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும்? இப்ப நாம் என்ன செஞ்சோம்? ஸகாத் யாரின் மீது கடமை, ஸகாத்து கொடுக்கக்கூடிய எதெல்லாம் ஸகாத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறைகளை, நடைமுறைகளை நாம் தெரிந்து கொண்டோம். அது சுருக்கமாகத்தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஸகாத்து யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்றதை இறைவன் அழகாக திருமறையிலே பதிவு செய்கின்றான். ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாம் இறைவன் வசனத்திலே அல்லாஹ் அதனை தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். வறியவர்கள், ஏழைகள், தர்ம பொருட்களின் பணியாளர்கள், புதியவர்கள், இஸ்லாத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய புதிய இஸ்லாமியர்கள், இன்னும் கடனாளிகள், இறைவனுடைய வழியிலே போரிடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த சக்காத்தை கொடுக்க வேண்டும், அவர்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு திருமறையிலே அதனை தெளிவாக பதிவு செய்கின்றான். சக்காத்தை யாரிடத்திலே கொடுப்பது? ஜகாத் பொருளை வசூ வசூலிப்பதற்காக, ஜகாத்துடைய பொருளை வசூலிப்பதற்காக அதற்கென்று நியமனம் செய்யப்பட்டவர்களிடத்திலே அந்த ஜகாத்தை கொண்டு போய் நாம் ஒப்படைப்பது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜகாத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களின் விஷயத்தில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த ஜகாத்தை கொடுப்பதன் மூலமாக நமக்கு நம்முடைய பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படுகின்றது. நம்முடைய தொழில் துறைகளிலே அபிவிருத்தி, வழக்கத்தில் சொல்லக்கூடிய அபிவிருத்தி ஏற்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்திற்கு ஒன்றிற்கு பன்மடங்காக நமக்கு நன்மையும் கிடைக்கிறது. ஆகவே நன்மைகளை நாம் கொள்ளையடிக்கும் முகமாக, நன்மைகளை சேர்க்கும் முகமாக இந்த ஜக்காத்தை ஜக்காத்தை வசூலிப்பதற்கென்று, ஜக்காத்து பொருளை வாங்குவதற்கென்று யாரை நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றதோ அவர்களிடத்திலே கொண்டு போய் நாம் இந்த ஜக்காத்துடைய பொருட்களை நாம் ஒப்படைக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நமது பள்ளியில், நமது கரிமேடு புது ஜும்மா பள்ளிவாசலில் இந்த ஜக்காத்தை வாங்குவதற்காக ஜக்காத்துடைய பொருள் உரியவர்களிடம் அது முறையாக போய் சேர வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தில், உன்னத அடிப்படையிலே நமது பள்ளியிலே இந்த ஜக்காத்தை வசூலிப்பதற்காக, ஜக்காத்துடைய பொருளை வாங்குவதற்காக நமது பள்ளியின் தலைவர் அவர்கள் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவர்களோடு நிர்வாகத்தினர்கள், நிர்வாக கமிட்டியிலிருந்து தங்களோடு தங்களுக்கு துணையாக ஒரு நபரை அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். அது கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, மகல்லாவாசிகளே, அல்லாஹ்வுடைய நல் அடியார்களே, இதற்கென்று யார் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்திலே கொண்டு போய் நாம் இந்த ஜக்காத்துடைய பொருட்களை சேர்ப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் தஆலா அந்த ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக, அதனை வாங்குவதற்காக யாரை நியமிக்கப்பட்டிருக்கின்றதோ அவரிடத்திலே நாம் அதை கொடுத்து அதற்கு உரிய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், நம்முடைய சக்காத்துக்கள், நாம் கொடுக்கக்கூடிய அந்த சக்காத்துக்கள் அது நன்மையற்றதாக, பலன் அல்லாததாக, வீணானதாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நமது நிர்வாக கமிட்டி அதற்கு பொறுப்பெடுத்து இந்த வேலையை செய்கின்றார்கள் என்பதை நான் இத்தருணத்திலே உங்களிடத்திலே நான் அதை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் இந்த சக்காத்தை நாம் முறையாக வழங்க வேண்டும். சக்காத்தை வழங்குவதற்கு அதற்கென்று தனியாக கால அளவு இருக்குகின்றது. சக்காத்துடைய பொருள், தங்கத்துடைய வெள்ளியுடைய அந்த அளவு யாரிடத்திலே ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்குமோ அவர்கள் கண்டிப்பான முறையிலே, அவசியமான முறையிலே ஜக்காத்தை வழங்குவது அவர்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஆனால் இப்படி தங்கள் மீது ஜக்காத்து கடமையாகி யார் அதனை முறையாக அந்த ஜக்காத்தை வழங்கவில்லையோ கொடுக்கவில்லையோ அது குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லி காண்பிப்பார்கள். வலா மனஅ கௌமுன் அஸ்ஸகாத் இல்லா ஹபஸல்லாஹு அலைஹிம் அல் மதர். எந்த சமுதாயம் ஜக்காத்தை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளுமோ அவர்களின் மீது அல்லாஹ் தஆலா இறைவன் புறத்திலிருந்து ரஹமத்தாக இறக்கி வைக்கக்கூடிய இறக்கி வைக்கப்படக்கூடிய மழையை அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். சமுதாயம் மட்டுமல்ல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, குடும்ப பொறுப்பில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜகாத்துடைய நிசாப் அளவு வந்துவிட்டால் அவர்கள் அந்த ஜகாத்தை அவர்கள் ஒப்படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். அப்படி அவர்கள் கொடுக்காத பட்சத்தில் மழை மட்டுமல்ல, மழை என்பதும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் அருள்தான். மழை மட்டும்தான் என்பதால் நாம் விளங்கிவிடக் கூடாது. ஜகாத்தை யாரெல்லாம் தடுத்து வைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளும் அவர்கள் மீது தடுக்கப்பட்டு விடும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அருளாக, விபத்தாக, நியமத்தாக கிடைக்கக்கூடிய எத்தனையோ அருள் அலைகள், பேர் அருள்கள் இறைவன் புறத்திலிருந்து இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா வழங்கிக் கொண்டிருக்கின்றான். அவர் தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அந்த குடும்ப பொறுப்பை வகிக்கக்கூடிய குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, அவர் அந்த சக்காத்தை முறையாக வழங்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய அருள் அவர் மீது தடுத்து வைக்கப்படும் என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்று செயல்கள் மூன்று செயல்கள் மனிதனை அழிவிலே ஆழ்த்தி விடுகின்றது. மூன்று செயல்கள் மனிதனை அழிவில் ஆழ்த்தி விடுகின்றது. ஒன்றாவது கஞ்சத்தனம் செய்வது, இரண்டாவது மனோ இச்சையின் பிரகாரம் நடப்பது, மூன்றாவது தற்பெருமை கொள்வது. இந்த மூன்று செயல்களிலே முதலாவது இது குறித்து மாநபியுடைய மணிமணி எச்சரிக்கையை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் இவ்வாறு சொல்லி காண்பிப்பார்கள், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயம் அழிக்கப்பட்டதெல்லாம் அவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் அவருடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய சொல்லை கேட்டு அவர்கள் ஜக்காத்தை வழங்க மறுத்ததின் காரணமாக முன் சென்ற சமுதாயங்கள் அழிக்கப்பட்டது, அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மணிமொழியின் வாயிலாக மிக தெளிவாக அதனை எச்சரித்துள்ளார்கள். அக்கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது நாம சுயமாக அவைகளை சேர்த்தது அல்ல. நமக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கின்றான், ஞானத்தை கொடுத்திருக்கின்றான். அந்த அறிவை கொண்டு, அந்த ஞானத்தை கொண்டு நாம் பொருளாதாரத்தை சேர்க்கின்றோம். இந்த அறிவும் ஞானமும் யார் கொடுத்தது? இறைவன் நமக்கு கொடுத்தது. இறைவனால் வழங்கப்பட்ட அந்த அறிவு ஞானத்தின் வாயிலாக நாம் பொருளை சேர்க்குகின்றோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். நான் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்கள் வழங்குங்கள் என்பதாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏழை வரியாகிய இந்த சக்காத்தை நாம் முறையாக செலுத்துவோம். ஏழைகளின் கண்ணீர் துளியை துயர் துடைப்போம். சுவனத்தின் வழியாக நாம் ஏழைகளின் கண்ணீர் துளியை துடைப்பது நமக்கு அது சுவனத்தின் வழியாக இருக்குகின்றது. மேலும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் நமக்கு படியளக்க வேண்டும் என்றால் ஏழை எளிய மக்களுக்கு நாம் படியளக்க வேண்டும். அதுதான் ஏழை வரி. ஏழை மக்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஜக்காத் என்று சொல்லக்கூடிய இந்த ஜக்காத்தை முறையாக நாம் செலுத்துவோம். இறைவனின் அருளை பெற்று இன்னும் மாநபியுடைய ஷஃபாத்திலும் பரிந்துரையை பெற்று நாளை கேள்வி கணக்கின்றி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய உங்களையும் என்னையும் அல்லாஹ் சேர்த்து அருள்புரிவானாகவும் என்ற துவாவுடன் எனது வார்த்தையை நிறைவு செய்து கொள்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.